எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து காளான் கிரேவி செய்ய போகிறோம். 2 பாக்ஸ் வந்து காளான் வாங்கி நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கிறேன், இல்லைன்னா கருத்து போயிடும். இப்போ வந்து இதை வந்து ஒரு 2 ஸ்பூன் தயிர், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு, லைட்டாக உப்பு போட்டு கொஞ்சமாக பெரட்டி வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷம் வச்சா போதும். ஒரு 5 நிமிஷம் பெரட்டி வச்சுருவோம். மசாலாலாம் வறுத்து அரைக்கிற வரைக்கும் ஊறினா போதும். போதும். அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சாச்சு. இந்த கிரேவிக்கு தேவையான பொருள் நம்ம வறுத்து அரைக்கணும். 3 காஞ்ச மிளகா, ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 1 ஸ்பூன் வந்து மல்லி, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் வந்து சோம்பு, மிளகு, 2 கல்பாசி. இதை வந்து நம்ம எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து எடுத்துக்கிறோம். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு, ஒரு அரை சில் தேங்காய் இதையும் போட்டுடலாம். வாசம் வந்துருச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதை வந்து நம்ம அரைச்சிடலாம். கடாய் காஞ்சிருச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். 1 டீஸ்பூன் சோம்பு போட்டிருக்கிறேன்.
சொல்லு.
சோம்பு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் போட்டோம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 50 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கணும். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம தக்காளி போட்டுடலாம். வெங்காயம் வெந்துருச்சு, நல்லா வதங்கிருச்சு கொஞ்சம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். இந்த தக்காளியை வந்து மிக்சியில் ஒரு லைட்டாக ஒரு அடி அடிச்சிருக்கிறேன். அப்போ தான் வந்து திக்காக இருக்கும் கிரேவி. இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும்.
தக்காளி வதங்கிருச்சு. இந்த காளானை வந்து நம்ம போட்டுடலாம். இஞ்சி பூண்டு தயிர் மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கிறத இதை போட்டுடலாம். பார்க்க தான் நிறையா இருக்கும், வதங்கினோன்னா கொஞ்சமாக ஆயிரும். தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, காளான்லேருந்து தண்ணி விடும். நல்லா வதக்கும் போது தண்ணி நிறையா வரும். உப்புலாம் போட்டிருக்குறோம். இதுக்கு வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சிடலாம். மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து கிண்டி விடணும். மூடியாச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. காளான் வேகிறதுக்கு வந்து ரொம்ப நேரம்லாம் ஆகாது, ஒரு 5-7 நிமிஷம்தான் ஆகும். எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்க, நம்ம தண்ணியே ஊற்றலை. இப்போ வந்து கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் போட்டுருவோம். நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும் மணமாக. கரம் மசாலா வந்து நான் வீட்டிலேயே அரைச்சது. நீங்கள் உங்கள்கிட்ட இல்லைன்னா கடையில் வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம மசாலா அரைச்ச பேஸ்ட்டை போட்டுடலாம். நல்லா நாட்டுக்கோழி குழம்பு வாசம் வருது. இந்த தண்ணி வந்து நம்ம மிக்சி ஜார் கழுவுன தண்ணி. இந்த காளான் பெரட்டி வச்சுருந்தது, இதில் இஞ்சி பூண்டுலாம் அந்த இது தண்ணிலாம் இருந்துச்சு. நம்ம கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சர்வ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ தாளித்து விட்டுறலாம் லைட்டாக. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கருவேப்பிலையும் மல்லி இலையும் தான் வச்சுருக்கேன், வேறு எதுவுமே நான் போடலை. இந்த மாதிரி போட்டால் மல்லி இலை நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சர்வ் பண்ணிடுறேன். காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.